எழுச்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு கரூரிலே அரியலூர் நந்தினி படுகொலையில் சம்பந்தப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும், இந்த பகுதியிலே கரூர் பகுதியிலே தொடர்ச்சியாக மணல் கொள்ளை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மணல் குவாரிகளை மூட வலியுறுத்தியும், தோழர் முகிலன் உள்ளிட்ட அத்தனை தோழர்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகளை திரும்பப் பெற வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மாணவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும், அதை ஒட்டியுள்ள வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஜல்லிக்கட்டு தொடர்பான போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மாணவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக அரியலூர் நந்தினி படுகொலையில் சம்பந்தப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து பாதிக்கப்பட்டுள்ள நந்தினி குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கோரிக்கை. செயலாளர் தோழர் அகரமுத்து அவர்களே, தோழர் மேகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து பல மாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய நம்பிக்கைக்குரிய தலைவர் அண்ணன் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கண்டனத்தை பதிவு செய்ய இப்பொழுது ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பாக நம்முடைய தலைவர் உள்ளிட்ட அத்தனை தலைவர்களையும் கைது செய்து மண்டபத்திற்கு கூடி சென்று கொண்டிருக்கிறார். தோழர்கள், தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு அசாதாரண சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு வலிமையான ஒரு ஆளுமையான முதல்வர் இல்லை. தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைது படுகொலை செய்த
கைது செய், சாதி வெறியரை கைது செய்,
சாதி வெறியரை கைது செய்,
இந்து முன்னணியை கைது செய்,
இந்து முன்னணியை கைது செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய்,
கைது செய், கைது செய்.
குண்டர் தடுப்பு சட்டத்திலே
கைது கைது செய், கைது செய்.
செய், கைது செய், மணல் மாஃபியாக்களை கைது செய், விடுதலை செய், விடுதலை செய்,
அரசே, தமிழக அரசே, விடுதலை செய், விடுதலை செய்.
தமிழகம் முழுக்க, தமிழகம் முழுக்க,
தமிழகம் முழுக்க, தமிழகம் முழுக்க
கைது செய்யப்பட்ட வாயை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வழக்குகளை ரத்து செய்,
வழக்குகளை ரத்து செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, ஓபிஎஸ் அரசே,
தமிழக அரசே, ஓபிஎஸ் அரசே, அரியலூர் நந்தினி
தமிழக அரசே, படுகொலை செய்த கயவர்களை,
படுகொலை செய்த கயவர்களை,
படுகொலை செய்த சாதி வெறியர்களை
படுகொலை செய்த சாதி வெறியர்களை
கைது செய், கைது செய், போரினிலே
கைது செய், கைது சாதி ஒழிப்பு போரினிலே
வீர சாவு அடைந்த
வீர சாவு அடைந்த
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழ மண்ணில்.